வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Steel Authority of India SAIL. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க இந்த வருஷத்துக்கான டிவிடெண்ட் வந்து 1.6, அதாவது 1 ரூபா 60 பைசா பெர் ஷேர் கொடுத்துருக்காங்க. Due date 8 September. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இவங்களுடைய மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், இவங்க எந்த அளவுக்கு ஹோப் இருக்குது, இவங்களுடைய அச்சீவ்மெண்ட்ல எந்த அளவுக்கு ஹோப் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து குளோபல் லெவலில் டிமாண்டு, ஸ்டீல் டிமாண்ட் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்க பார்க்குறாங்க. பெரிய ஒரு லெவலில் க்ரோத் இல்லை, டிக்ளைன் ஆகுது, ஸ்டாக்னேஷன் ஆர் டிக்ளைனிங் அப்படின்னு இருக்கு. அதே சமயத்தில் இந்தியாவோட ஸ்டீல் டிமாண்ட் வந்து ஒரு 8% ஆனுவலாக வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. தென் இந்த இடத்துல நமக்கு அடுத்ததாப்புல நம்ம பார்க்க வேண்டியது கேபெக்ஸ் எக்ஸ்பான்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வருஷத்துக்கான கேபெக்ஸ் எக்ஸ்பான்ஷன் வந்து அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது 7,500 கோடி ரூபா. இதே இது வந்து போன வருஷம் 6,000 கோடி ரூபா அவங்க பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த வருஷத்துக்கு 7,500 கோடி ரூபா கேபெக்ஸ் எக்ஸ்பான்ஷன் அவங்க பண்றதுக்கு இருக்கிறாங்க. இது போக அடுத்தடுத்த சில பிளான்ஸ் எல்லாம் 2027க்கு இப்பவே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அது வந்து அந்த பிளானிங் இதெல்லாமே அண்டர் வேல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது போக இன்னும் நெக்ஸ்ட் 3 to 4 இயர்ஸுக்குள்ள 36,000 கோடி ரூபாய் கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்காக இவங்க வந்து எதிர்பார்க்கிறாங்க, இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியான கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல வந்து 3 to 4 இயர்ஸ்ல இவ்வளோ ரூபாய்க்கு இவன் வந்து எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் போடுறான் அப்படின்னு சொன்னாக்க இவங்க டிமாண்டை வந்து ஓரளவுக்கு நிறைய கணிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்திருக்கிறோம். ஃபியூச்சர்ல நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ இவங்க வந்து இந்த வருஷத்துக்கு 18.5 மில்லியன் டன் வந்து சேல்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அது மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இது நல்ல க்ரோத் பாயிண்டாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை 121ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 132ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderate rate of return on capital எம்ப்ளாய்டுக்கு இருக்கு, low rate of return on ஈக்விட்டிக்கு இருக்கு, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.57ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம்.
ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்ட் வந்து என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து 5 to 6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 69% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. அது வந்து அவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுனால Q2க்கான சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ளாட் ஆகுறதுக்கோ இல்லாட்டி குறையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 7.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 810% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2500 கோடி 2400 கோடி ரூபா கிட்டக்க வந்து குறைஞ்சு போயிருக்கு. இது ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம், நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் போன குவார்டரை காட்டிலும் 1.2 கம்மியா இருக்கு. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் 7.4ன்னு இருக்கு. 7.4ங்கிறது நம்ம ப்ரீவியஸ் குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இன்ஷூர் பண்ணியிருக்கு. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எக்ஸிட் ஆனது பார்த்தோம்னா 0.02. ஸோ அதனால இவன் 1.2 எடுத்த உடனே இது வந்து நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்துருச்சு. அடுத்த குவார்டருக்கு இவன் 2.2க்கு மேலே எடுக்கணும். அப்போ தான் அந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் எகைன் திருப்பி கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரியே டிசம்பர் குவார்டருக்கு வரும்போது பார்த்தோம்னா 0.3 எக்ஸிட் ஆக போகுது. அப்போ அந்த இடத்துலையும் நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.53% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 1.99% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.44% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் 5.6ஆகவும் இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 20.9ஆகவும் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 3.6ஆகவும் கரெக்டாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 139, fair price 151, current price 131. Fair price current ப்ரைஸோட ratio 0.87ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்க்கறது 1, 1.25, 1.5 அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இவன் இன்னும் 1 கூட ரீச் பண்ணலை. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து, அதாவது 0.87ல இருந்து இவன் வந்து கரெக்ஷன் வந்தானா 0.75ல சப்போர்ட் எடுக்கலாம், இல்லாட்டி 0.5ல சப்போர்ட் எடுக்கலாம். சப்போஸ் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக பார்க்கக்கூடியது 1, அப்புறம் 1.25, 1.5 அப்படிங்கிற லெவலில் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ இவன் வந்து 1 அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா 151, 25 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 189 அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து 0.75க்கு சப்போஸ் கரெக்ஷன் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க 113ன்னு சொல்லிட்டு அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. அதே இது 0.5 அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா 75ன்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம கன்வெர்ட் ஆகுது. ஆனால் புக் வேல்யூ 139 இருக்கு. சேல்ஸ்ல வந்து பாசிட்டிவாக மாத்திரம் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா இவ்வளவு தூரத்துக்கு கீழே இறங்குமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்டா இபிஎஸோட டிடிஎம் 7.3ன்னு இருக்கு. ஆவரேஜ் இதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.83ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 2.20ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு 0.4 கம்மியாக இருக்கு. இதுலேருந்து நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுவானா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுவானா அப்படின்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அதை கன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கு நம்ம வந்து Q1ஓட கம்பேர் பண்ணுறோம் இந்த ஆவரேஜை. Q1 1.8, average 1.83. So இப்போ இது ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கிறதுனால கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறது சந்தேகத்துக்குரியதாக வருது. அப்போ இது ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே வருது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோ அண்ட் ஹைட்டுங்கிற ரேஞ்ச் பவுண்டோட வருது. இப்போ நமக்கு இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து இந்த குவார்ட்டருக்கு 2.2 அந்த ரேஞ்சை ஒட்டி எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். அது போக நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு, அதாவது Q3க்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறது 0.3 எக்ஸிட் ஆக போகுது. அப்பவும் இதே மாதிரியே அவன் வந்து 1.2 1.22 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளெல்லாம் எடுத்து கொண்டு போனான் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸோட டிடிஎம் நிறைய வந்து வரும், அதாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ இப்போ அதை பேஸ் பண்ணி இதோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல ஸ்ட்ராங் புஷ்அப் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ Q2க்குன்னு வரும்போது 2.2 எக்ஸிட் ஆகுது, அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்குது. Q3ல ஃப்ராக்ஷனில் இருக்குது. இவன் இதே மாதிரியே 2 2.5லாம் எடுத்தான்னாக்க நல்ல வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 87 கீழே 87க்கு மேலே அவன் உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 101லேருந்து 119 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கு. இப்போ அவன் 119எல்லாம் உடைச்சிட்டான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது S3லேருந்து S1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S3 68லேருந்து 75, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 97லேருந்து 105, S2 132லேருந்து 142, S2 S3 S1ஓடைய mid point 175லேருந்து 187, S1 226லேருந்து 240. இப்போ இவன் என்ன பண்ணியிருந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, போன வருஷம் அதாவது மே மாதம் 2024ல ஹைட் வச்சவன் எங்க வரைக்கும் ஹைட் வச்சிருக்கிறான்னா S2 S1 உடைய மிட் பாயிண்ட் வரைக்கும் ஹைட் வச்சவன் கீழே அப்படியே கரெக்ஷன் எடுத்தவன் S2 S3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். அப்போ mid point to mid point correction எடுத்திருக்கிறான்.
சரி, இப்போ இந்த குவார்ட்டருக்கு அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? மே ஜூன் மே கிளீனாக வந்து இது வரைக்கும் ஜூன் மாதத்துக்கு S2 வரைக்கும் மேலே ஏறிட்டு இப்போ இவன் கீழே சப்போர்ட்டுக்கு மிட் பாயிண்ட் வரைக்கும் வராமல் மிட் பாயிண்ட்டுக்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுடைய அவன் சப்போர்ட் எடுத்து திருப்பி மேலே போகிறான். நம்மளுடைய அசம்ஷன் பிரகாரம் இது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுமானா அது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்தில் கீழே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அப்படின்னு சொன்னாக்க அதுவும் நமக்கு வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. இப்போ இவன் வந்து இந்த ஜூன் குவார்ட்டருக்கு வந்து லேசாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்காம, இந்த இடத்துல சப்போர்ட் 124ல சப்போர்ட் எடுக்காம அதை காட்டிலும் கொஞ்சமா ஒரு 5 ரூபா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இறங்கிட்டு இப்போ திருப்பி மேலே ஏறிட்டான். இப்போ இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும். ஆனால் நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி அடுத்த குவார்ட்டருக்கு 2க்கு மேலே அவன் ரிசல்ட்டை கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பினான்னா கீழே எவ்வளோ தூரத்துக்கு சொதப்பி இருக்கிறான்னா அவ்வளோ தூரத்துக்கான கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.